Welcome to studio news. இருக்கோம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல். செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி கூட்ட போகிறாரு. அதில் உறுப்பினர்கள் வருவாங்களா இல்லையான்ற மாதிரி ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிச்சு. எடப்பாடி பழனிசாமி இந்த மாவட்ட செயலர் கூட்டம் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி வச்சிருந்தார். அதை புறக்கணிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில திட்டங்கள் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர்கள் வந்து போட்டிருந்தாங்க. ஓபிஎஸ் சசிகலா இணைக்கம், திவாகர் பார்த்தீங்கன்னா ஒரு 30 எம்எல்ஏ கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஒரு அழுத்தம் கொடுக்க சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் போயிட்டு இருக்க நேரத்தில் தான் ஸோ செயற்குழு கூட்டம் கூட்டுறது தான் பெட்டர்ன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி நினச்சி இப்போ கூப்பிடுறாரு. இதில் ஒரு சில பேர் புறக்கணிக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி வந்து தகவல் வெளியாக இருக்குது. இவ்வளோ சிக்கல் நடுவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட இந்த செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ரீச் ஆகுமான்றதே சந்தேகமாக தான் இருக்குது. அது மட்டும் கிடையாது, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கிளை செயலாளர்கள் அதே மாதிரி ஒன்றிய செயலாளராக மாற்றுறதுக்கு உட்கட்சி தேர்தல் வைக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா கொண்டு வர போறாரு. இதுவுமே சிக்கலான விஷயம். 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இதுவுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலான விஷயம். ஓபிஎஸ் சசிகலா தவிர்த்து அதிமுக மிகப்பெரிய லெவலில் நடக்கிறதுக்கான, அதிமுக வழிநடத்துறதுக்கான எடப்பாடிக்கு அந்த அளவுக்கு தெம்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே சந்தேகம்தான். ஜெயலலிதா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தலைமை பொறுப்புக்கு வரணும்னா ஜெயலலிதா தலைமை ஏற்றணும்னு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுட்டே வந்தாங்க. ஆனால் இந்த ஜெயிக்கிறனால தான் பார்த்தீங்கன்னா தலைமையே வந்து தொண்டர்களுக்கு பிடிக்குது. இந்த தலைமை இருந்தால் ஜெயிக்குன்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு போகிற ஏகப்பட்ட தோல்விகள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லிட்டேன், இரட்டை தலைமை இருக்கும்போது வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சு, தோல்வி. ஓபிஎஸோட இணைஞ்சிருக்கும் போதே வந்துச்சு தோல்வி. எம்பி எலெக்ஷன்லையும் தோல்வி. ஒரே ஒரு எம்பி ஜெயிச்சாரு, அது ஓபி ரவீந்திரநாத் ஜெயிச்சாரு. நான் சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாரு, எதிர்கட்சியாக வந்தாங்க. ஸோ இவ்வளவு நாள் இரட்டை தலைமையாக இருக்கும்போது தோல்வி அடையும் போது அங்கே ஓபிஎஸ்னால அங்கே தோல்வி அடைஞ்சிட்டோம், ஓபிஎஸ் தாங்க எல்லாமே அப்படின்ற மாதிரி வந்து ஈஸியாக ஓபிஎஸ் தலையில கட்டிட்டு போயிடலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்தப்புறம் ஈரோடு இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பற்றி புறக்கணிச்சது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுக்கு முழு பொறுப்பு, தோல்விக்கான பொறுப்பு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் ஏற்றுக்கிற ஒரு சூழ்நிலை வருது. இதுவே எடப்பாடி பழனிசாமியை மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி உள்ளாது. அதனால தான் ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரன் இணைக்க சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்துறாங்க. திவாகர் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதரவாளர் வச்சு பார்த்தீங்கன்னா தலைமைக்கு ஒரு நெருக்கடி. ஆனால் மாவட்ட செயலருக்குலாம் ஒரு அறிவுரை கொடுக்காரு எடப்பாடி பழனிசாமி. யாருமே பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு கூட்டத்தில் ஓபிஎஸ் இணைக்கணுமோ அந்த பேச்சே இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரட்டை தலைமை கொண்டு வரணும், சசிகலா இணைக்கணும், டிடி தினகரனை இணைக்கணும்னு சொல்லிட்டு யாருமே சொல்லிட்டு இங்கே வந்து இந்த செயற்குழு கூட்டத்தில் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி மாவட்ட செயலாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மாவட்டத்தில் கிளம்புறதுக்கு முன்னாடி, இந்த செயற்குழு கூட்டத்துக்கு கிளம்புற முன்னாடியே ஒரு அறிவுரை எல்லா செயற்குழு உறுப்பினர்களும் சொல்லியிருக்கணும், இந்த விஷயத்தை இங்கே கொண்டு வரக்கூடாதுன்ற மாதிரி வந்து ஒரு கட்டளை போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இது சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா சாத்தியம் இல்லை. ஒரு ஆலோசனை கூட்டம், கட்சி வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறணும் தேரணும்னா அப்போ எல்லாரும் வெளிப்படையாக பேசினா தான் தெரியும். ஆலோசனை கூட்டம்னு சொல்லிட்டு இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாதுன்னா அப்போ எப்படி ஜெயிக்கும்? கட்சியே பார்த்தீங்கன்னா விளங்காம தானே போகும். அப்போ அது டம்மி ஆலோசனை கூட்டம் மாறிடும். அதனாலவே பார்த்தீங்கன்னா நிறைய செயற்குழு உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் குரல் கொடுத்தனா அடுத்தடுத்து எந்திரிச்சிருவாங்க. ஸோ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலர்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கொதிப்பில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கலன்னா இப்போ இருக்க சிட்டிங் முன்னாள் அமைச்சர்கள், இப்போ எம்எல்ஏ இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை தான் அமைஞ்சிருக்கு. 2021 பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஓரளவுக்கு முன்னாள் அமைச்சர்கள் தப்பி தவறி தான் ஜெயிச்சாங்க. இது 10.5 இட சதவீதம் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடுனால தான் இந்த பிரச்சனை ஆச்சு. ஆனால் ஓபிஎஸ் என்ன சொன்னார், இடஒதுக்கீடு அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லல, இப்போ கொண்டு வந்தால் அது மிகப்பெரிய தோல்வியில முடிஞ்சிடும், ஆட்சிக்கு வந்தாலும் பார்த்துக்கலாம் தான் சொல்லியிருந்தாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியினர் என்ன சொல்லிட்டாங்க, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அந்த 10.5% இடஒதுக்கீடு எதிர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி பாமகவை ஓபிஎஸோட மோதல் உருவாகும் சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டார். கடைசி எடப்பாடி பழனிசாமி எடுத்த முயற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வியில தான் முடிஞ்சு. எல்லாருமே சொல்ற விஷயம் ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி சாத்தியமா கேட்டீங்கன்னா சாத்தியமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய லெவல்ல வந்து இப்போ ஓபிஎஸ் ராமநாதபுரத்தில் 3 லட்சம் வாக்கு வாங்கியிருந்தார். அந்த 3 லட்சம் வாக்குல பார்த்தீங்கன்னா பாதியாச்சும் வாங்கியிருக்கணும், டெபாசிட்டாச்சும் காப்பாற்றிக்கணும். ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாளுக்கு கொஞ்சம் டெபாசிட் கூட கிடைக்கல. இதுக்கு முக்கியமான காரணம் வேட்பாளர் தேர்வு பண்ணது. ஜெயபெருமாள் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் கிடையாது, யாருக்குமே உறுப்பினர்கள் கட்சியினருக்கே தெரியாது. கட்சிக்கு அல்லாத உறுப்பினர் வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்களை கூட்டிகிட்டு வந்து வெளியூருக்கார வந்து போட்டியிடுறது பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபேமஸான பர்சனாக இருக்கும், நடிகராக இருக்கணும், என்ன வந்து இதுக்கு முன்னாடி வந்து பெரிய பதவியில் இருந்தால் தான் தெரிஞ்சிருக்கும் அந்த நபரை. அப்படி யாருமே தெரியல. இப்போ விஜய பிரபாகரன்னா விஜயகாந்த் மகன், அதனால போய் விருதுநகரில் போய் நிற்கிறாரு. ஓரளவுக்கு கணிசமாக நெருங்கி ஒரு 5000 வாக்கு வித்தியாசம் தான் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைகிறாரு. ஆனால் ஜெயபெருமாள் அப்படி கிடையாது, எல்லாருக்குமே பரிச்சயமான நபரே கிடையாது. அப்படி இருக்கும்போது அங்கே ஓபிஎஸ்ங்கும் போது ஓபிஎஸ்க்கு ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர், அதனால பார்த்தீங்கன்னா 3 லட்சம் வாக்கு வாங்குறாரு. இப்படி மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா தெரியாத நபரை முன்னாள் கட்சியில சேர்ந்தவங்கள வேட்பாளர் நிப்பாட்டினது தான் இவ்வளவு தோல்வின்ற மாதிரி ஒரு விஷயத்த தொண்டர்கள் கொண்டு வர்றாங்க. செயற்குழு உறுப்பினர்கள் யார் யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கள லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு அடுத்த செயற்குழு நடக்கும்போது அவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த செயற்குழு என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமி சார் செயற்குழு கூட்டுறது சீரியஸான பிரச்சனைங்க, வருஷத்துக்கு 2 தடவை செயற்குழு கூட்டணும், ஒரு தடவை பொதுக்குழு கூட்டணும், அந்த ஒரு சம்பிரதாயத்துக்கு தான் எங்கள் தலைவர் கூப்பிடுறாரு மாதிரி வந்து சொல்றாரு. ஆனால் இவ்வளோ பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா உட்கட்சியில ஏகப்பட்டது இருக்கு. 2 முறை பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்ட வேண்டியது, அது ஜூன் ஜூலைல நடக்க வேண்டியது. தேர்தல் தோல்வி ஆலோசனை கூட்டம்னால அது நடக்கின்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொன்னாலுமே இதுல வந்து ஏகப்பட்ட சிக்கல் இருக்கிறது வந்து எடப்பாடியால மறுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. சொந்த தொகுதியில எடப்பாடியோட சொந்த தொகுதியில மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. இரட்டை தலைமை இருக்கும்போது ஓபிஎஸ் மேல பழி போட்டவர் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பே இல்லை, அவருக்கு கீழே ஒற்றை தலைமை வந்துருச்சு. அவர் தோல்விக்கு பார்த்தீங்கன்னா அவர் தான் பொறுப்பேற்றுக்கணுன்ற ஒரு சூழ்நிலை. தீர்ப்பும் ஊராக உள்ளாட்சி தேர்தல் வரப்போது அதுலேயும் என்ன பண்ண போறான்னு தெரியல. இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சிட்டாரு, இதையும் அப்படி புறக்கணிக்க முடியாது. 2026 சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்க முடியுமா? ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்க முன்னாள் அமைச்சர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி ஒன்றுக்கும் உதவ மாட்டாரு, பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, சும்மா வாயிலே வடை சுடுறாரு அப்படின்ற அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா மெகா கூட்டணி அமைக்கிறேன், காங்கிரஸை கொண்டு வரேன், திருமாவளவன் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கொண்டு வரல. இப்போயே அதான் சொல்றாரு. அவங்க வந்து திமுகவில் பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து உறுதியாயிருச்சு. எந்தெந்த தொகுதியில் வந்து தொகுதி நிற்கிறதுக்காண்டி இப்பயே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீட்டு வேணுன்ற மாதிரி இப்பயே வந்து தொகுதி உடன்பாடே போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி இன்னும் இந்த எம்பி எலெக்ஷன் தோல்வியை பற்றி பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரி 2024 இந்த வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா கண்டிப்பாக தோல்வி 2026இல் உறுதி தான். 2019இல் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஜெயிச்சவங்க இப்போ மிகப்பெரிய லெவலில் இப்போ ஒரு இடம் கூட வந்து எம்பி எலெக்ஷனில் ஜெயிக்காதது மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமியை ஒட்டும் கிடையாது, அதிர்ச்சி உண்டாயிருச்சு. அவங்க நியர்பையில் இருக்கவங்க எடப்பாடியை நம்பிட்டு இருந்த சேலம் இளங்கோன் போன்ற ரொம்ப நம்பிக்கைக்குரிய நபர்களே கொஞ்சம் விலகி நிற்கிறன்ற மாதிரி வந்து பேச்சுக்க போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில் ஒரு நீதித்துறையில இருந்த முக்கியமான பிரமுகரும் கொஞ்சம் விலகி போயிட்டாரு. ஏன்னா பாஜக கூட்டணி விலகணும்னு எடப்பாடி போனோம் நம்ம இருந்தோம்னா நம்மளையும் காலி பண்ணி விட்டுருவாங்கன்றக்காண்டி அவங்க விலகி நிற்கிறதா வந்து தகவல் வெளியிருக்கு. ஸோ இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மைனஸாக முடியுது. ஸோ இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நகர்வு அமைதியாகவே பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு வழக்கை தான் நோக்கி போயிட்டுருக்கு. பொதுக்குழு வழக்கு பார்த்தீங்கன்னா நிலுவையிலே இருக்குது. பொதுக்குழு பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா செல்லுமா செல்லாத இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூல வழக்குனால ஓபிஎஸ்ஸை லைம் லைட்லேயே வச்சிருக்கு. ஸோ ஓபிஎஸோட நியூஸ் வராட்டியும் ஆட்சியில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, நான் துணை முதலமைச்சர் இருக்கும்போதே நான் ஏதாச்சும் அறிக்கை விட்டேனா, நான் ஏதாச்சும் பேட்டி கொடுத்தேன்னா அது வந்து டெலிகாஸ்ட் ஆகலை. ஸோ அதை தடுத்து நிப்பாட்டினது அன்னைக்கு முதலமைச்சர் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி தான். நான் என்ன பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா ஐடி விங்கை வச்சு ஓபிஎஸ் வந்து பெரிய லெவலில் வளர விடக்கூடாது, பாப்புலாரிட்டி குறைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு கீழ்த்தனமான வேலைகள்லாம் பார்த்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேச ஆரம்பிச்சார். ஆனால் சசிகலா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பேசவே இல்லை, இன்னும் மண் குதிரை மாதிரியே அப்படியே நின்றுட்டு இருக்கான்ற மாதிரி வந்து தொண்டர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசினாதான் வந்து அவங்களை கட்சியை கைப்பற்ற முடியுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஆனால் சசிகலா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை விமர்சிக்காம திமுக விமர்சிச்சுட்டு இருக்காங்க. திமுக விமர்சிக்கிறனால பெரிய லெவல் தொண்டர்கள் வந்து சசிகலா பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமியை டேரக்டாக எதிர்த்தா மட்டும்தான் சசிகலா வந்து கட்சியை கைப்பற்றுறதுக்கான ஒரு தகுதி இருக்க மாதிரி தொண்டர்களை விரும்புகிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.